எல்லாருக்கும் வணக்கம். கல்லடி உப்போடை நொச்சிமுனை, கல்லடி வேலூர், நாகபுரம் ஸ்ரீ சித்தி விநாயகர் பேச்சியம்மன் நாகதம்பிரான் ஆலய பராமரிப்பாளர்களுக்கும் நிரந்தர பரம்பரை பரம்பரையாக நிரந்தரமாக வாழும் ஆலயத்துக்கு உரித்துடைய மக்களுக்குமான ஒரு அவசரமான வேண்டுகோள். 2 நாளைக்கு முதல் ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலய நிர்வாக சபை கூட்டம் ஒன்று ஆலய உள்வீதியில அல்லது துளசி மண்டபமான்னு எனக்கு தெரியல, ஏதோ ஒரு இடத்துல நடந்திருக்கு. அங்க மக்களால் தெரிவு செய்யப்பட்ட 25 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு தலைவர், ஒரு உபதலைவர், ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர், சக மெம்பர்கள், முகாமையாளர் என்ற ஒரு ஆளும் இருக்கிறார். முகாமையாளர் கூட்டத்துக்குள்ள வந்து கூட்டம் நடத்த இயலாது. முதலாவது அவருக்கு எந்த யாப்புலையும் எந்த இடத்துலையும் அவருக்கு இடம் கொடுக்க இல்லை. முகாமையாளர் எல்லாரையும் அவர் மட்டும்தான் ஒரு பெரிய அறிவாளி, அண்ணன் குருநாதண்ணன், அவர் எல்லாரையும் முட்டாளாக்க பார்க்கிறார். அது ஒரு பக்கத்துல. அப்ப எங்கட இருக்கிற ஒரு தலைவரை, அவர் மக்கள்ற தலைவர், இந்த 4 ஊருக்கும் சொந்தமான மக்கள்ற தலைவர், அந்த தலைவரை 12 பேரோ 13 பேரோ சேர்ந்து கையெழுத்து வச்சு இந்த தலைவர் மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி முகாமையாளர் தான் இனி தலைவர் என்று ஒரு கடிதம் கொடுக்கப்பட்டதாக நான் அறிகிறேன். இதுல உண்மைத்தன்மைகள் இனி வார நாட்கள்ல தான் அது தெரிய வரும். கட்டாயம் இது ஒரு பாரதூரமான பிரச்சனை. அன்பார்ந்த பொதுமக்களே, கண்ணை விழித்துக் கொள்ளுங்கள் எல்லாரும். நான் இப்ப இன்றைக்கு உங்களுக்கு நிறைய ஆதாரங்கள், 2-3 ஆதாரங்களை தரப்போறேன். எங்கிட்ட 2500 வாய்ஸ் கட்டுக்கு மேல இன்றைக்கு வரைக்கும் ரகசியமாகவும் தீட்டப்படுற திட்டங்களும் பொய்களும் நிறைஞ்ச பொய்ச்சாட்சிகளும் நிறைஞ்ச வாய்ஸ் கட்டுகள் நான் அவரவர் பேரும் நான் முடிவா சொல்லுவேன் சொல்லியிருக்குது. ஏன்னா எங்களை பற்றி பிரச்சனையே இல்லை. நீங்கள் எங்களை என்ன நீங்க எங்க கொண்டு போயும் நீங்க தண்டிக்க நினைக்கலாம். ஆறாவது சரி, சைபர் கிரைமா அல்லது சட்டத்திலேயா போலீஸ்லயா எங்கேயாவது வரலாம். நான் வந்து உண்மையை மட்டும் நாங்க பேசுறதுக்கு தயாரா இருக்கிறோம். நாங்க பொய் பேசல, அடுத்தவனுக்கு குழி பறிக்கல, திண்ட வீட்டுக்கு உண்டகம் செய்யல. பேச்சியம்மாள் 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 என்றது நீங்க செய்யற முழுக்க அநியாயம். அந்த அநியாயங்கள் இப்ப கொஞ்ச நேரத்துல நான் போட்டு காட்டுவேன். இப்ப எல்லாருக்கும் வாய்ஸ் ஒவ்வொரு ஆளுற பேரையும் சொல்லி நான் வாய்ஸ் காட்டுவேன். நான் தான் என்றது ஆறுமுகம் கந்தவனம் பாலசுப்ரமணியம் Vimalanathan என்ற பிள்ளைகள பேரும் சொல்றேன்டாலும் உங்களுக்கு சொல்லலாம். நான் ஒரு பராமரிப்பாளர். இந்த குடும்பத்துக்கும் இந்த முகாமையாளர் பதில் சொல்லியாக வேணும். நான் ஆலயத்துக்கு உரித்தானவன், இந்த ஊருக்கு உரித்தானவன், இந்த மக்கள்ற ஒரு பிள்ளை நான்.
இவங்கள் கூட்டத்தை கூட்டி தலைவருக்கு நம்பிக்கை இல்லா பிரேரணையை கொண்டு இனி முகாமையாளர் தான், முகாமையாளருக்கு 2 பதவியாம். என்ன 10 பேர் சேர்ந்து 10 நிர்வாகிகள், 10 12 நிர்வாகிகள் அல்லது 14 நிர்வாகிகள் அல்லது 15 நிர்வாகிகள், ஈவன் 20 நிர்வாகிகளாக இருக்கட்டுமே, அதை தலைவரை இறக்கி முகாமையாளரை கொடுத்தா செல்லுபடி ஆகும். அப்ப மற்ற 5 பேருக்கும் 5 பேருக்கண்டும் ஒரு ஆதரவு இருக்கு. 5 பேரையும் தெரிவு செஞ்ச மக்கள், அந்த 5 பேரும் இருக்கிற குறிச்சி, அப்ப அவங்களுக்கு தோல்வியா? அவங்களெல்லாம் போய் நான் கடல்ல விழுந்து சாகுறதா அல்ல ஆத்துல விழுந்து சாகுறதா? நான் கேட்கிறோம், கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அல்லது கொலை செய்ய போறீங்களா எங்களை? எங்கட உரிமை எங்க? அந்த 5 பேருக்கும் 500 மக்கள் இருப்பாங்க. அந்த 5 பேருக்கு உரிய உரிமை எங்க? அவங்க தற்கொலை பண்ணிக்கொள்ளணுமா? இது கோயில் ஐயா, இது கோயில் ஆலயம். மக்கள் எல்லாரும் ஒற்றுமையாக வந்து வழிபட்டு தங்களோட குற்றம் குறைகளை எல்லாம் அந்த சன்னிதானத்தில தெரிவிச்சு அந்த சன்னிதானத்திலிருந்து திருப்தியை பெற்றுக்கொண்டு அந்த கோயிலிருந்து நல்ல எண்ணங்கள் சிந்தனையோட வீடு போவாங்க. ஆனா நீங்க எல்லாரும் அம்மாள் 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 என்று கூழ்பானையும் வச்சு சடங்கும் செய்து கொண்டு நீங்க செய்யற முழுக்க அநியாயம் இப்ப வரப்போகுது. எல்லாம் லைன்ல பார்த்துக்கொள்ளுங்க. அப்ப நீங்க செய்யறதுதான் சரி. நாங்க சொல்றபடியா கேட்டுக்கொள்ளுங்க. ஆலய பூசகர் திரு கிருஷ்ணகுமார் ஐயா, அவர் விலகவும் இல்லை, அவரை யாரும் விலக்கவும் இல்லை. முதலாவதா கருத்துல கொண்டு கொள்ளுங்க. குருநாதன் ஐயா அண்ட் ஆலய நிர்வாக சபையினர், I don't know, எனக்கு எந்த குறிச்சி எந்த ஆக்கள் எனக்கு தெரியாது. தலைவர் மேல நம்பிக்கை இல்லா பிரேரணையை கொண்டு வந்த ஆக்களுக்கு நான் சொல்றேன். அதே மாதிரி இப்ப வந்திருக்கிற மக்களால தெரிவு செய்யப்பட்ட தலைவர் அவர் விலகவும் இல்லை, அவரை யாரும் விலக்கவும் இல்லை. வடிவா வடிவா கருத்துல கொள்ளுங்க. நான் மக்களுக்கு தான் கதைக்கிறேன். இது மக்கள காதுக்கு இனி வார நாளையில தவில் மூலம் மக்களுக்கு தெரியப்படுத்துவோம். நாங்க சொல்றத கவனமா கேளுங்க. மக்களுக்கு நாங்க தெரியப்படுத்துறோம். மக்களே, இப்பத்திய தலைவர் வந்து எங்கட மதிப்புக்குரிய இந்த ஊர்ல ஒரு பெரிய பரம்பரை, ஒரு பெரிய ஆலயத்துக்கு முக்கியமான பராமரிப்பாளர், ஒரு பெரிய பரம்பரையில வந்த சாண்டோ தியாகராஜா ஐயா, நாங்க வணங்குற, நான் அவர் சீடன், எனக்கு அவர் குரு, அவர் பேரனா, அவர்தான் ஆலயத்துக்கு தலைவர், மக்களால தெரிவு செய்யப்பட்ட தலைவர். உபதலைவர் முதலாங்கு குறிச்சியிலிருந்து கல்லடி உப்போடையை புறப்படமாக கொண்ட திரு இந்துமதி பரா அண்ணன்ட மகன், அவர்தான் உபதலைவர். வடிவா கேட்டுக்கொள்ளணும், அவர் கொலனி இல்லை. இந்த கொலனி என்ற கதையெல்லாம் கதைக்கக்கூடாது ஒருத்தர். வடிவா கேட்டுக்கொள்ளுங்க. கல்லடி உப்போடையில ஓராங்கட்டை அடியில எங்கட வீட்டுக்கு பக்கத்துல பிறந்த இந்துமதி அக்கா அண்ட் பரா அண்ணனோட கிட்னப்புள்ள ஐயாட பேரன், அவர்தான் ஆலயத்துக்கு உபதலைவர். ஆலய குறிச்சிக்குள்ள அவன் இல்லைன்றெல்லாம் நீங்க கதைக்க கூடாது, உங்களை கதைக்கிறதுக்கு உரிமை இல்லை. அவன் பெரிய ஆலய பராமரிப்பாளர் பரம்பரை, கிட்னப்புள்ள ஐயாட பரம்பரை அவங்க. அதே மாதிரி இங்கால சாண்டோ தியாகராஜா ஐயாட பரம்பரை, அவர் தலைவர், கிட்னப்புள்ள ஐயாட பேரன் உபதலைவர். நீங்கள் என்ன உங்களுக்கு ஆறு இந்த அதிகாரத்தை தந்த அவரை விளக்குறதுக்கு, அவரை விலகி கடிதம் கொடுத்து குருநாதன் ஐயாவை தலைவர் ஆக்குறதுக்கு? குருநாதன் ஐயாவுக்கு என்ன அதிகாரம் இருக்கு வந்து தலைவரா இருக்கிறதுக்கு? ஆலயத்துல நிர்வாக சபை கூட்டங்கள்ல அசாதாரணமான சூழ்நிலைகள் ஏற்பட்டு தலைவர் இல்லாத பட்சத்துல முகாமையாளர், அதாவது குருநாதன் அண்ணனோட அப்பா சில சமயங்கள்ல அந்த தலைவர் பதவியை வகிச்சிருக்கிறார். அது எப்படி என்று தெரியுமா? நாங்க வாழ்ந்த காலத்திலே நாங்க நிர்வாக சபைகள்ல இருந்து நாங்க ஒன்றும் ஊரை விட்டு ஓடு நாட்கள் இல்லை. நாங்க இந்த ஊர்ல பிறந்து வளர்ந்தாக்கள், நாங்க இந்த ஆலய சூழல்லையே வளர்ந்தாக்கள். இந்த ஆலய நிர்வாக சபையில 12 வருஷம் நாங்க இருந்திருக்கிறோம். என்னுடைய தம்பி 10-8 வருஷம் பொருளாளராக இருந்திருக்கிறான். நாங்கெல்லாம் இல்லைன்னு தான் கவலைப்படுறோம். இப்ப நாங்கள் இழக்கக்கூடாத உரிமையை இழந்து பெறக்கூடாதத்தை பெற்றிருக்கிறோம். இழக்கக்கூடாதத்தை இழந்து பெறக்கூடாதத்தை பெற்றிருக்கோம். அந்த பெறக்கூடாததான் ஐயா பணம். ஆனா இழந்தது எங்கட பக்தி, எங்கட உரிமை, எங்கட மண் எல்லாத்தையும் இழந்திருக்கோம். திரைகடல் ஓடி திரவியம் தேடி அடுத்தவனை வாழ வைக்கணும் என்று எண்ணம் கொண்டு வாழ வச்சு கொண்டு நாங்க சாகுறோம். உங்கள்ட்ட அநியாயங்களையும் உங்களோட துரோகங்களையும் பச்சை துரோகங்களையும் பொய்களையும் நீங்க நம்ப வைக்கிறீங்க ஆக்கள்கிட்ட. எங்களுக்கு அநியாயம் செய்யறிய வெளிநாட்டில் இருக்கிறவன் முழு பேரும் முக்காவாசி பேர் இந்த ஆலயத்தில விசுவாசிகள். எங்கட ஊர்ல கல்லடி உப்போடைய பொறுத்த வரைக்கும் முழு பேரும் வெளிநாட்டுக்கு வந்துட்டாங்க. நாங்க இருந்திருக்கோம் நம்ம ஊர்ல. பாப்போம் நாங்க. அப்ப இந்த தலைவர் தியாகராஜா ஐயாட ஸ்ரீஸ்கந்தராஜா அண்ணன்ட மகன், அவர் தான் இந்த ஊருக்கு கோயிலுக்கு தலைவர். அவரை யாரும் விலக்கவும் இல்லை, அவர் விலகவும் இல்லை. அப்படியான ஒருவரை நீங்கள் எப்படி விலக்குவீங்க? அவர் பக்கத்தில் இருக்கட்டும். நாங்கள் சொல்லுகிறோம், இந்த பூசாரி பிரச்சனைய நீங்க 4-5 பேர் நினைச்சபடி முடிக்கிறதுக்காகத்தான் நீங்க இப்படியான சதி வேலைகளையும் பொய் வேலைகளிலும் நீங்கள் பொய்யான கதைகளை, பொய்யான வதந்திகளை, அல்லது உண்மையான வதந்திகளாகவும் இருக்கலாம். அது ஒரு வதந்தியை மக்களிடம் அனுப்பி நீங்கள் சில விஷயங்களை சாதிக்கிறதுக்கு நினைக்கிறீங்க. அது முடியாதுன்னு நினைக்கிறோம். அது கடைசி வரைக்கும் முடியாது.
ஆலயத்துக்கு கிருஷ்ணகுமார் ஐயா, சுரேஷ் ஐயா ரெண்டு பேரும் தான் பூசகர். நீங்க சுரேஷ் ஐயாவை கொண்டு வந்து நீங்க வியாபாரம் பண்ண முடியாது. கிருஷ்ணகுமார் ஐயாவை எடுத்து கொண்டு வந்து அந்த அந்த பிசினஸை பண்ணுங்க. அவர் business, he's not a business man. Our business man இல்லை. அவர் சம்பளம் வாங்காம தான் இவ்வளவு காலமும் ஆலயம் இல்லை. சம்பளம் வாங்காம பூஜை செஞ்சிருக்கிற, சரியா? அவர் மேல குற்றங்கள் இருந்தா இனி வார நாளே இல்லை எல்லாம் நாங்களும் இப்ப வடிவா எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வரோம். நீங்கள் சட்டத்திட்ட கொண்டு போய் அதை நீங்க நிரூபிங்க. நிரூபிச்சு அவருக்குரிய தண்டனையை சட்டம் கொடுக்கும். சட்டத்தை குருநாதன் ஐயாவோ முகாமையாளர் வேலை வந்து ஆலயத்துக்கு தலைவர் இல்லை, முகாமையாளர் பேரே நாங்க கட்டிலுக்குள்ள அடிக்கக்கூடாது. ஆனால் நாங்கள் எல்லாமே உங்களுக்கு நாங்க செஞ்சிருக்கிறோம். நீங்கள் நினைக்கிற ஆட்கள் மட்டும்தான் உங்களுக்கு வேணுமென்று நினைக்காதீங்க. உங்களை யார் எதிர்க்கிறாங்களோ அவங்களோட மனங்களை வெல்றதுக்கு பாருங்க. நாங்க அப்படித்தான். எங்களை யாரு எதிர்க்கிறானோ நாங்க அவன்கிட்ட போய் உனக்கு என்ன பிரச்சனைன்னு தான் நாங்க கேட்போம். எதிரிய பொக்கெட்டுக்குள்ள வைக்க பாருங்க, நண்பனை விடுங்க தூரத்துல, அவன் எதுவும் செய்ய மாட்டான். ஆனால் இந்த ஆலயத்துக்கு எதிராகவும் சரி, ஆலயம் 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 என்று சொல்லி இந்த ஆலயத்துக்கு எதிராகவும் ஆலய பூசகருக்கு எதிராகவும் நீங்க செய்கிற சதி வேலைகள், நீங்க கதைக்கிற கதைகள் எல்லாம் எங்களையும் வந்து சேரும். கிட்டத்தட்ட 2400 வாய்ஸ் கட் வாட்ஸ்அப்ல இருந்து நாங்க எடுத்திருக்கிறோம். 2400 வாய்ஸ் கட் வாட்ஸ்அப்ல இருந்து எடுத்திருக்கோம். இன்னும் எடுத்துக்கொண்டே இருக்கோம். அது ஆறு தாரானா உங்களுக்குள்ள எல்லாமே. ஒரு தம்பி என்கிட்ட கேட்டார், என்ன ஐயா ஸ்பை வேலை பார்க்குறீங்களா? இல்லை ஐயா, உங்களோட உண்மையெல்லாம் வெளியே வருது, அதுல இப்ப வரும், இப்ப பாருங்க. நாங்க திரும்பவும் சொல்றோம், தலைவர் விலகவும் இல்லை, தலைவர் விலக்கப்படவும் இல்லை. இங்க சில அசாதாரண சூழ்நிலையில KOV Karamathambi ஐயா இருந்த காலங்கள்ல ஒரு சில படிச்ச பெரிய மேலாளர்கள், ஆலய சூழல்ல இருக்கிற மேலாளர்கள், இந்த கோயில் கொப்பி கோயில் தலை அந்த ஏற்கனவே ஒரு பிரச்சனைக்கு கராமத்தம்பி ஐயாவுக்கு ஆதரவு வழங்கல நிர்வாகம் என்று சொல்லி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சு போட்டு போன சமயங்கள்ல, ஆலய தலைவர் கோயிலை விட்டுட்டு போன சமயங்கள்ல அந்த ஆலய தலைவர் பொறுப்பை முகாமையாளர் இயற்கையாகவே எடுத்துக்கொள்வார், எடுத்துக்கொண்டவர் கராமத்தம்பி ஐயா. நாங்க இருந்த காலங்கள்ல ஒரு தரமோ ரெண்டு தரம் ஏதோ சண்முகநாதன் ஐயா விலகித்து போன டைமும் தூக்கி எறிஞ்சு ஓட்டு போன தரையும், திரு தேவசிங்கம் ஐயா தலைவராக இருக்கக்குள்ள தூக்கி எறிஞ்சு ஓட்டு போன நேரமும் KOV Karamathambi ஐயா அந்த பதவி நிலையை தான் எடுத்துக்கொண்டு புது மகாசபையை நோக்கி நகர்ந்தவர். அப்படி ஒரு சூழல் இப்ப இல்லை. தலைவர் இருக்கிறார், தலைவர் இருக்கிறார், தலைவர் அடுத்த 3 வருஷத்துக்கு அவர் தான் தலைவர். நீங்க தலைவரை விலக்க இயலுமா? உங்களை விலக்க விடுவோமா நாங்க?
நீங்க இப்ப சுரேஷ் ஐயாவை கோயிலுக்குள்ள கொண்டு வரதுக்காக நீங்க செய்யற சதி திட்டம். சுரேஷ் ஐயா கோயிலுக்குள்ள வரையலாது. சுரேஷ் ஐயாக்கு ஏற்கனவே கம்ப்ளைண்ட் இருக்கு, அந்த கம்ப்ளைண்ட் விசாரிங்க. பூட்டின கதவுக்குள்ள அவரை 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 அவமானப்படுத்தாம, அவருக்கு அசௌகரியங்களை வழங்காம அவருக்கு விளங்க. அன்றைக்கு அவர் ஆலயம் ஒன்றில் அவர் சொன்னது முழுக்க பொய். அவர் சொல்றாரு, தேவதாஸ் ஐயா எங்கட பேச்சு, நாங்க சாமி என்று வணங்குன எவ்வளவு காலமும் எங்கட தேவதாஸ் ஐயா அவருடைய காலில் விழுந்ததாம். அவர் மரண நிலையில இருக்கிற இவர் போனாராம், தேவதாஸ் ஐயா அவருடைய காலில் விழுந்தாராம். ஓகே, அது உண்மையில எங்களுக்கு தெரியாது. மாண்டு போன தேவதாஸ் ஐயாக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் தான் தெரியும் அவர் காலில் விழுந்தாரா. பச்சை பொய்யன்ற ஆலய வாசல்ல அவர் சொன்னார். நாங்க அதையெல்லாம் பெருசுபடுத்தல. ஆனா அதே மாதிரி கிருஷ்ணகுமார் ஐயாவிலையும் நீங்க சொல்ற குற்றச்சாட்டுகளை நீங்க நிரூபிக்க வேணும். இப்படி இருக்க நீங்க சுரேஷ் ஐயாவை உள்ளுக்குள்ள கொண்டு வர முடியாது. இந்த ஆலயத்துக்கு 2 பேர் தான் பூசகர். இல்லாட்டி நாங்கள் சொல்றோம், எங்கட முதலாங்குறிச்சிக்கு கடைசியில நீங்க ஒன்றுமில்லாம, எங்களுக்கு ஒன்றுமில்லாம போனாலும் முதலாங்குறிச்சிக்கு எங்கட கிருஷ்ணகுமார் ஐயார் தான் பூசகர். காரணம் என்ன, கிருஷ்ணகுமார் ஐயாவும் எங்கட கல்லடி போடையில இதே ஓராங்கட்டை அடியில எங்கட வீடு, நான் பிறந்த வீட்டு காணிக்கு பக்கத்துல தான் அவர் பிறந்தவர். திரு பகவத் சிங்கம் ஞானமணி அவங்கட காணிக்குள்ளதான் அவர் பிறந்தவர். அவர் இங்க லண்டன் திருக்கோயில் அவர் அங்கிருந்து வரல, அவரும் இந்த ஊரால் தான். அப்ப நொச்சுமுனையில பிறந்த சுரேஷ் ஐயாவும் கல்லடி போடையில பிறந்த கிருஷ்ணகுமாரும் ஐயாவும் தான் எங்களுக்கு பூசாரிமார். பூசாரியை நீங்க முடிவு பண்றல, மக்கள் ரகைக்கு விட வேணும். இந்த பொதுமக்கள் எல்லாருமா சேர்ந்து எடுக்கிறது தான் முடிவு. அதுவும் ஓட் பண்ணப்பட வேணும். நான் ஏற்கனவே கதைச்சிருக்கிறேன். ஓட்டிங்ல தான் பூசாரி தெரிவு செய்யப்பட வேணும். இந்த 27ஆம் தேதி ஊரெல்லாம் உறங்குன நேரம், எல்லாரும் கதிராமத்துக்கு போயிருக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து நீங்க பூசாரியை உள்ளுக்குள்ள கொண்டு வர நீங்க எடுத்திருக்கிற சதித்திட்டம் நடக்காது, செய்யாதீங்க. இது அநியாயம், தர்மம் இல்லை. முதலாவது தர்மம் இல்லை, நீங்க அநியாயம் பண்றீங்க. ஒரு மக்கள் ஒரு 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 குறிப்பிட்ட தொகை மக்களுக்கு மேல இன்னொரு குறிப்பிட்ட மக்கள் ஏறி காலால உதைக்கிறீங்க. தயவு செய்து செய்யாதீங்க. நாங்க உங்கள்கிட்ட மண்டாட்டமா கேட்கிறோம். மக்கள், இது ஆலயம், இது வந்து விளையாட்டு கழகம் இல்லை, இது அரசியல் மேடை இல்லை, இது அரசியல் மேடை இல்லை. அடுத்தது இது ஊர் சண்டை இல்லை, இது வந்து போட்டியலும் இல்லை. நீ வந்து நான் வந்து இல்லை, இது ஆலயம், மக்கள் எல்லாருக்கும் சொந்தமான ஆலயம். ஐயா முகாமையாளரே, ஐயா தலைவர் அவர்களே, நீங்கள் தான் தலைவர் ஆலயத்துக்கு அடுத்த 3 வருஷத்துக்கு. உங்களை யாரும் விலக்கல, உங்களை யாரும் நீங்க விலகவும் இல்லை. நீங்கள் தான் இந்த ஊருக்கு தலைவர், ஆலயத்துக்கும் ஊருக்கும் தலைவர். முகாமையாளர் தண்ட பதவியை பொக்கெட்டுக்குள்ள வச்சுக்கொள்ள முடியாது. யாப்பை தூக்கி குப்பையில போடுங்க, யாப்புக்கு மேல போய் வேலை செய்யுங்க. அந்த காலத்துல யாப்பு எழுதி வச்சவன் இந்த ஊரெல்லாம் ஒற்றுமையா இருக்குதுன்னு தான் அந்த யாப்பு எழுதி வச்சவங்க பெரியாக்கள். இன்றைக்கு ஊர் 2 பட்டு நிக்குது.
ஊர் ரெண்டு பட்டு நிக்குதா இல்லையான்னு முகாமையாளர் அவர்களே போய் நொச்சுமுனையில இருந்து ஒரு 10 10 வீடா கல்லடி வேலூர்ல இருந்து கேட்டுவாங்க. இந்த ஊருக்குள்ள பிரச்சனையா என்று கேட்டுவாங்க. ஐயா, நீங்கள் மிச்சம் நேர்மையானவராக இருந்தால் எல்லா மக்களுக்கும் நீதியான தீர்வை கொடுக்க பாருங்கள். ஒரு பக்க சார்பாக நீங்கள் நடந்தீங்களாக இருந்தால் மிச்சம் வேதனைக்கு உள்ளாகுவீர்கள் எல்லாரும். நாங்க சொல்றத கவனமா நீங்க கேளுங்க. தயவு செய்து உங்கள்கிட்ட மண்டாட்டமா கேட்டுக்கொள்றோம், கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் மனதை பாதிக்கிற மாதிரி நீங்கள் எந்த முடிவும் எடுக்க வலிக்கிடாதீங்க. ஆனா பொய் வேலை பார்க்காதீங்க, அடுத்தவருக்கு துரோகம் பண்ணாதீங்க. நீங்க என்ன துரோகம் இன்னும் ஒரு ஆளுகிட்ட நீங்க செய்தாலும் அது உடனே வராட்டியும் மக்களை சென்று அடையும். இன்றைக்கு வரப்போகுது பாருங்க. இன்றைக்கு நாங்க 2-3 தாரம் பாருங்க, எப்படி சதித்திட்டம் தீட்டுறாங்கன்னு பாருங்க, எப்படி பொய்ச்சாட்சிகளை உருவாக்குறாங்கன்னு பாருங்க. பேச்சிற பிள்ளைகள் என்ற ஒரு குரூப்பை வச்சுக்கொண்டு எப்படி பொய்ச்சாட்சிகள் உருவாக்குறாங்கன்னு பாருங்க. நாங்க விடமாட்டோம் ஐயா. அம்மாளுக்கு சுரேஷ் ஐயா தான் வேணுமாக இருந்தால் ஓகே, அம்மாளுக்கு கிருஷ்ணகுமார் ஐயா தான் வேணுமா இருந்தால் அதுவும் ஓகே. ஆனால் நியாயம், உண்மை, நாம மனிதர்கள். குற்றம் நீங்கள் சாட்டி ஒரு மனிதனை வெளியில போட முடியாது. அந்த குற்றத்தை விசாரிங்க, அந்த குற்றத்தை விசாரிச்சு தீர்ப்பு வழங்குங்க. ஐயா, நீங்க எல்லாம் எவ்வளவு அரச பதவிகள் ஐயா இருந்து வந்திருப்பீங்க. நீங்க எப்படி ஐயா 4 பேர் அந்த ஒரு 10 பேர் சேர்ந்து போட்டதுக்கு 10 பேர் 15 பேர் சேர்ந்து ஒரு வாக்களிச்சு போட்டு உங்களை தலைவராக்கிறீங்க. நீங்க பெரிய நீங்க குதிரை மேல ஊர்வலம் வர போறீங்க. அப்ப மற்ற 10 பேருக்கும் என்ன சொல்ல போறீங்க? 15 பேர் உங்களை தலைவராக்கிறீங்கன்றீங்க. உங்களுக்கு எப்படி தருவார்கள் ஐயா அந்த அதிகாரத்தை? எப்படி ஐயா அந்த அதிகாரம் பெறும்? ஐயா, தண்டிக்கப்படுவீர்கள் சட்டத்திற்கு முன்னுக்கு. மக்கள தீர்ப்பு என்ற ஒன்று இருக்குது. நீங்க மக்களை மீறி அநியாயங்களை செய்யறீங்க. அந்த பேச்சியம்மாள் பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் மனசால கூட ஒரு மனிதனுக்கு துரோகம் பண்ணது கிடையாது. அடுத்தவனை வாழ வச்சுதான் பழக்கம். பிச்சை எடுத்தாவது அடுத்தவனுக்கு கொடுத்து தான் பழக்கம் எங்களுக்கு. அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு வழி இல்லாம சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட அன்றாடம் ஜீவன்கள் நாங்க. அந்த பசி என்றா என்னன்னு தெரியும், அடுத்தவன் பிரச்சனை என்றா என்னன்னு தெரியும். அடுத்தவனை பற்றி நாங்கள் அவதூறு நாங்கள் பேசினது இல்லை எங்கட வாழ்க்கையில. ஆனால் நீங்கள் எனக்கு நிறைய பர்சனலா எனக்கு நிறைய அநியாயம் பண்ணியிருக்கிறீங்க. நாங்க சத்தம் போடாம தான் இருக்கிறோம். அதுக்கெல்லாம் காலம் பெறும், நேரம் பெறும். அந்த நேரம் பார்த்துக் கொள்வோம். அம்மாள்ற சடங்கு வரப்போகுது.
சுரேஷ் ஐயா எக்காரணம் கொண்டும் ஆலயத்துக்குள்ள பூசகரா வர முடியாது. மக்கள் எல்லாரையும் கூப்பிடுங்க, மக்களை வாக்களிக்க வைங்க. வாக்களிக்கிறதுக்கு உரிமை உள்ள மக்களை மட்டும் வாக்களிக்க வைங்க. அந்த வாக்கு கிருஷ்ணகுமார் ஐயாவைத்தான் தேர்ந்தெடுத்தாங்களாக இருந்தால் நானும் அதுக்கு பூரண ஆதரவு தாரேன். அல்ல கிருஷ்ணகுமார் ஐயாவும் சுரேஷ் ஐயாவும் தான் வேணும், அல்லது சுரேஷ் ஐயா மட்டும்தான் இந்த கோயிலுக்கு பூசகராக வேணும் என்று மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னா மக்கள் சக்தியே மகேசன் சக்தி. மக்கள் தான் முடிவெடுக்கணும். முகாமையாளரோ அல்லது 4-5 நிர்வாகிகளோ 10 நிர்வாகிகளோ முடிவெடுக்கிறல்ல. நான் சொல்றேன் திருப்பி திருப்பி ஐயா உங்களோட மண்டாட்டமா கேட்டுக்கொள்றேன். நீங்க அன்னைக்கு போன்ல எனக்கு சொல்றீங்க முகாமையாளர் ஐயா, இல்ல இல்ல நாங்க சமாதானமா போப்புறோம் ஐசே, நாங்க சமாதானமா போப்புறோம் ஐசேன்னு எனக்கிட்ட போன்ல சொல்றேன். இப்ப நீங்க என்னமோ உங்களுக்கு 2 பதவி வந்திருக்கேன்னு நீங்க தம்பட்டம் அடிக்கிறீங்க. ஐயா மனச்சாட்சியை முறி நடக்காதீங்க. உங்களோட தந்தையார் வழியை பின்பற்றுங்க. தங்கமான தந்தை அந்த மனுஷன். அந்த ஐயா இருந்த காலத்துல உங்களையெல்லாம் அவர் நினைக்கலையே முகாமையாளராக கொண்டு வரணும். ஏன் நினைக்கல அவர்? உங்கள்கிட்ட நீதி இல்லை என்று அவருக்கு தெரியும் போல கிடக்கு. அதுதான் அவர் உங்களையெல்லாம் உங்களை தலைவராக வைக்கல. அவர் அந்த மனுஷன் சாகிற காலம் வரைக்கும் இந்த ஊருக்கு சேவை செய்தவர். அவர் செய்த சேவைக்கு அவர் வாங்கி கொண்ட கெட்ட பேர்களும் உண்டு. அவர் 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 கோடான கோடி நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கிறார். அந்த கேஓவி கராமத்தம்பி ஐயாட பண்புகளையும் அவர்கள குணங்களையும் நீங்கள் தயவு செய்து காலில் போட்டு மிதிக்காதீங்க. நீங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமும் கேஓவி கராமத்தம்பி ஐயாவை நீங்க அசிங்கப்படுத்துற மாதிரி தான் எங்களுக்கு தெரியும். அந்த மனுஷன் அவர் போற்றப்பட வேண்டியவர். அவர் இந்த ஆலயத்துக்கும் இந்த ஊருக்குமாகவும் இரவு பகலா உழைச்சவர். விடிய விடிய ஆலயத்தில் இருப்பார். ஆனால் நீங்கள் செய்கிற வேலை ஐயா ஒரு 100% ஃபேர் இல்லாத ஒரு விஷயம். ஓகே, இப்ப கிருஷ்ணகுமார் ஐயா குற்றவாளி என்று கொஞ்சம் பேர் ஆக்கள் சொல்லி இதை நீங்கள் நிரூபிக்கிறதுக்கு வலிக்கிறீங்க. இப்ப நான் கிருஷ்ணகுமார் ஐயா அவ பற்றி சதித்திட்டம் தீட்டினேன். இப்ப உங்கள்கிட்ட இருக்காங்க, இப்ப இந்த ஆலய நிர்வாக சபைக்குள்ள இருக்காங்க. இப்ப உங்கள்கிட்ட உங்களை தான் தலைவர் என்று வச்சிருக்கிற ஆக்கள் அவருக்கு பின்னால இருக்கிற ஆக்கள், அவங்களுக்கு அவருக்கு பின்னால இருக்கிற ஆக்கள் செய்த சதி வேலைகளை பாருங்க. கிருஷ்ணகுமார் ஐயாவுக்கு பொய்ச்சாட்சி சொல்ல வைக்கிறதுக்கு, கிருஷ்ணகுமார் ஐயாவுக்கு பொய்ச்சாட்சி சொல்ல வைக்கிறதுக்கு உங்கள் பண்ணின பிளான்களை பாருங்க. முதலாவது சாட்சி.